வணக்கம். அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஜூன் 4ஆம் தேதி தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து பொதுச் செயலாளர் பதவியில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செங்கோட்டையன், வேலுமணி இவர்கள் போட்டியிடுகிறாரா அல்லது செங்கோட்டையன் தலைமையில் அதிமுக இனி சிறப்பாக வழிநடத்தப்படுமா என்ற பல கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. ஜூன் 4ஆம் தேதி அதிமுக மிகப்பெரிய தோல்வி அடைவது உறுதிதான். அதில் நூல் அளவு கூட சந்தேகம் கிடையாது. காரணம், உளவுத்துறை சொன்ன அதிகாரப்பூர்வமான தகவல் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு துரோகமே புதிய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தியதுதான். என்னப்பா சொல்ற, புதிய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தியதால் எதற்காக தோல்வியடைய முடியும் என்று கேட்கலாம். புதிய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தியதால் தோல்வி கிடையாது. அவர்கள் அந்தந்த தொகுதிகளில் சிறப்பானவர்களா, மக்கள் மத்தியில் பெயர் சொல்லக்கூடிய நபர்களா என்பதை கருத்தில் கொண்டுதான் புதிய வேட்பாளர்களுக்கு வாய்ப்புகளை வழங்க வேண்டும். ஆனால் அவர்கள் பணக்காரர்கள், கட்சிக்காக நிதிகளை ஒதுக்கக்கூடியவர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக எடப்பாடி பழனிசாமி செய்த மிகப்பெரிய தவறுதான் தற்பொழுது வரை எடப்பாடி பழனிசாமியை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. ஏன் பிரச்சாரத்தின் பொழுது கூட வேட்பாளர் யார் என்று கூட தெரியாத நிலைதான் கூட்டத்தில் பங்கேற்றவர்களின் நிலைமையும் உருவாகியது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மாவட்ட செயலாளர்களின் ஆலோசனைப்படிதான் வேட்பாளர்களை அந்தந்த தொகுதிகளில் நிறுத்த வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி செய்தாரா? தனது கட்டுப்பாட்டில் தொகுதி இருக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய செயல்பாட்டின் மூலமாக புதிய வேட்பாளர்களை நிறுத்தினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த சூழ்நிலையில்தான் ஜூன் 4ஆம் தேதி வெளியாகக்கூடிய முடிவுகளை பொறுத்து ராஜினாமா செய்யப்படுவார் என்றும் தற்பொழுது செய்திகளும் நாளுக்கு நாள் வெளிவர தொடங்கிவிட்டது. இதுவரைக்கும் அதிமுகவில் பனிப்போர் நடந்து கொண்டிருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படக்கூடிய செய்தியாக நாம் வெளியிட்டிருந்தோம். ஆனால் தற்பொழுது உண்மையாகவே இது பூகம்பமாக வெடிக்கக்கூடிய நிலைமைக்கு மாறிவிட்டது. ஜூன் 4ஆம் தேதி மிகப்பெரிய தோல்வியை அடுத்து ராஜினாமா செய்வது உறுதிதான். அந்த இடத்திற்கு மீண்டும் தேர்தல் மூலமாக பொதுச் செயலாளர் பதவியில் செங்கோட்டையன் அடைவாரா அல்லது நேரடியான முறையில் பொதுச் செயலாளராக செங்கோட்டையன் அவர்கள் வருவாரா என்பது சந்தேகத்துக்குரிய விஷயமாகத்தான் இருக்கிறது. அது காலம்தான் பதில் சொல்லும். ஆனால் இறுதியாக நாம் கூற வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக இனி தொடரமாட்டார் என்பதை நாம் இறுதியாக கூறலாம்.